இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிருக்காரு நம்ம எல்லாருடைய செல்லம் திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். இந்த முறை திரு மணி அவர்கள் மட்டும் கிடையாது, அவர் கூட இருக்கக்கூடிய நெறியாளர் அவரும் சேர்ந்து இந்த புள்ளி வச்ச கூட்டணியை புரட்டி போட்டு எடுத்திருக்காரு. இதெல்லாம் பாக்குறதுக்கே செம காமெடியா இருந்துச்சு. அவங்க என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடையில பேசும்பொழுது இந்த புள்ளி வச்ச கூட்டணியை பார்த்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் பயப்படுறாரு, அஞ்சி நடுங்குறாரு அப்படிங்கிற மாதிரி மாசா பேசியிருக்காரு. அவர் சொன்ன அந்த கருத்துல இருக்கக்கூடிய தமாசான விஷயங்கள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட், ஆந்திரால நம்முடைய மோடி அவர்கள் ஒரு பிரச்சாரத்துக்காக போயிருந்தாரு. அப்போ அங்க பவன் கல்யாண், நடிகர் பவன் கல்யாண் இருக்காரு இல்லையா, அவரு பேசிட்டு இருந்தாரு. திடீர்னு நம்முடைய மோடி அவர்கள் பவன் கல்யாண் பேசுறதை நிறுத்திட்டு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அதுதான் இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அது என்னங்கிறத பார்க்க போறோம். கூடவே தமிழக பாஜகவை சேர்ந்த வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து ட்ரக் உதயநிதி நாங்க சொல்லலாமா அப்படின்னு நாங்க கூப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. உதயநிதி அவர்களையும் திமுகவையும் பயங்கரமா கலாய்ச்சி விட்டுருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு நாம இந்த ஒரு முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். தேர்தல் நெருங்கிருச்சு, எல்லாருக்குமே இப்பவே ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த தோல்வி பயத்துல திமுகவை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன கட்சிகள் பெருசா பேசுற விஷயம் என்னன்னா இவிஎம் தான். இவிஎம் பாஜக காரங்க ஹேக் பண்ணிடுவாங்க, எங்களுக்கு இவிஎம் மேல நம்பிக்கை இல்ல, தேர்தல் முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு எதுக்கு ரிசல்ட் சொல்றாங்க, எங்களுக்கு இந்த தேர்தல்ல நம்பிக்கை இல்ல அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல விதமா பேசிட்டு வராங்க. இது மாதிரி பேசுறாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே கடந்த முறையும் இதே இவிஎம் மூலமா தான் வெற்றி பெற்றாங்க. அப்போ வின் பண்ண இவங்க எல்லாருமே கடந்த முறை என்ன ஹேக் பண்ணியா வின் பண்ணாங்க? இவங்க வின் பண்ணாங்கன்னா மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஓட்டு போட்டாங்க, மக்கள் எங்களை ஆட்சி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆட்சி கடையில ஏத்தி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுவே பாஜக வின் பண்ணாங்கன்னா பாஜக மக்களை ஏமாத்துறாங்க, இந்த இவிஎம் ஹேக் பண்ணி அவங்க வின் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம். இதெல்லாம் பாக்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கு, இந்த சின்ன பசங்க, இந்த எல்கேஜி பசங்க எல்லாம் பொய் சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் இருக்கு. இந்த இவிஎம் குறித்து நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் கிட்ட ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் செம்மையா பதில்லாம் சொல்லியிருந்தாரு. பதில் சொன்னாருன்னு சொல்றதை விட இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளை பார்த்து கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா மனுஷன் வச்சு செஞ்சிட்டாரு. யார் யாரெல்லாம் இந்த இவிஎம் குறித்து தவறான குற்றச்சாட்டை முன்னெடுத்து வைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே பயங்கரமா பேசி தள்ளிட்டாரு. ஃபர்ஸ்ட் இந்த குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம அவங்களுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
ஏற்கனவே பலமுறை என்னுடைய கருத்தை தெளிவுபடுத்தியிருக்கேன். எனக்கு இவிஎம் மீது நம்பிக்கை இருக்கிறது. இவிஎம் மீது குறை சொல்லக்கூடியவர்கள் தனிநபர்களாக இருக்கட்டும், அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், குறிப்பாக அரசியல் கட்சிகள் அரை மனதுடன் அது குறித்து க கருத்து தெரிவிக்கிறார்கள். அதாவது ஆஃப் பேக்கடாக அதை பற்றி பேசுகிறாங்க, not half baked, of ஹார்ட்டடாக பேசுகிறாங்க. இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை வைக்கும்பொழுது நீங்கள் உறுதியாக, மூர்தன்யமாக, மிக கடுமையாக அதை பேச வேண்டும். காங்கிரஸ் கட்சியில் ராகுல் காந்தி அங்கொன்றும் இங்கொன்றுமா பேசிட்டு நகர்ந்து போகிறார். ஜெயராம் ரமேஷ் பாதி தொட்டுட்டு பாதி தொடாமல் போகிறார். ப சிதம்பரம் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது இவிஎம் மேல் என்றார். இது என்ன பேச்சு?
இவிஎம் மீது எதிர்க்கட்சிகளுக்கு ஐயப்பாடு இருந்தால் இவ்வளவு முறை நடந்த இந்தியா கூட்டணி கூட்டத்தில் அதை குறித்து அவர்கள் தெளிவாக பேசி அறிக்கை வெளியிட்டிருக்க வேண்டும். இன்று மக்கள் மன்றத்தில் இதை கொண்டு வந்து வைத்து மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும். நீதிமன்றங்களுக்கு போயிருக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்க வேண்டும். இதை எதையுமே செய்யலை. இது எதையுமே செய்யலை. நீங்கள் இவ்வளோ பெரிய சார்ஜை வைக்கிறீங்கன்னா அதை உறுதியாக வைக்கணும், முழு மனநிலையோடு வைக்கணும். தெருவில் இறங்கி போராடுற அளவுக்கு அது ஒரு இஷ்யூவாக எதிர்கட்சிகளுக்கு இருக்கணும். அப்படி எதுவுமே இல்லையே. ரெண்டாயிரத்தி நாலுலையும் ஒம்போதுலையும் ஜெயிக்கும் போது ஏன்டா இவிஎம்ஐ பற்றி நீங்கள் பேசலை, இப்போ ஏன் பேசுகிறீங்க? சரி, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் மோடி வந்த பிறகு எத்தனை ஸ்டேட் கவர்மெண்ட்டில் எதிர்கட்சிகள் ஜெயிச்சுது? தமிழ்நாடு ரெண்டு எலெக்ஷன் ஜெயிச்சுது, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கேரளா, மேற்கு வங்கம், திரும்ப திரும்ப ஜெயித்த மாநிலங்கள் ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், அடிக்கிட்டே போலாங்க.
ராஜஸ்தான்
எத்தனை தேர்தல்களில் கா எதிர்கட்சிகள் திரும்ப திரும்ப வெற்றி பெற்றன? ஏன் நீங்கள் அப்போ இவிஎம்ஐ பற்றி பேசல? ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி நாலு ஒன்பது கூட நான் அப்போ சாரி அப்பயும் நீங்கள் பேசலை. மோடி வந்த பிறகு நடந்த பல சட்டமன்ற தேர்தல்களில் நீங்கள் தானே ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிங்க.
ரெண்டாயிரத்தி நாலில் இன்ஃபேக்ட் வந்து தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியும் காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்கும் பொழுது அம்மையார் ஜெயலலிதா இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க.
அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அபத்தமாக ஒரு பேச்சு பேசினாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் மண்ணை கவிச்சு அதிமுக பிஜேபி கூட்டணி ஏழு சீட்டு ஏழு சீட்டு பிஜேபி கொடுத்தாங்க. வச்சாலாம் இவங்க நின்னாங்க சைபர் நாற்பது சைபர். இது ரெண்டாயிரத்தி நாலு மே மாதம். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜூனில் வயலில் வந்தாலும் அந்த அம்மா பேசுவாங்க, நான் வந்து முப்பத்தொம்போது தொகுதி தோத்ததை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேன்சல் பண்ண சொல்லி ரிசல்ட்டை கேன்சல்ஸ் பண்ண சொல்லி கேஸ் போட போகிறேன். நாங்கள் போடலை. தோற்று போகிறவன் பேசுகிற பேச்சுங்க இதெல்லாம். இவிஎம்ஐ குறை சொல்லுபவர்கள் தோல்வி மனப்பான்மையில் இருப்பவர்கள் தான். நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், இவிஎம் பற்றி உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும். அந்த இவிஎம்ஐ பற்றி குறை சொல்லக்கூடியவர்களை பார்த்து கேட்கிறேன், தனிநபர்களாகட்டும் அரசியல் கட்சிகளாகட்டும், இதுதான் உங்கள் நிலைப்பாடுனா அதை முழு முதற் காரணமாக நெரேட்டிவாக நீங்கள் ஏன் செட் பண்ண மறுக்கிறீங்க?
இன்னொரு கேள்வி என் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் என்ன கேட்குறேன், இவிஎம் குறை சொல்வதன் மூலமா பாஜகவை இழிவுபடுத்துறதா நினச்சி இவங்க மக்களை இழிவுபடுத்துறாங்களாங்கிற ஒரு கேள்வி.
எஸ், அந்த கேள்வி வருது. அந்த கேள்வி கரெக்ட், you are right. நீ பிஜேபி இழிவுபடுத்து, அது உன் உரிமை. அவன் உன்னை இழிவுபடுத்துவான். நீங்கள் மாறி மாறி இந்த வடிவேல் சொல்லுவார்ல ஒரு படத்தில், அவன் என் குடும்பத்தை அவன் திட்டுவான், அவன் குடும்பத்தை நான் இன்னும் அசிங்கமாக திட்டுவான். அந்த மாதிரி நீங்கள் ஒருத்தனை ஒருத்தன் எவ்வளோ வேணால் வந்து நீங்கள் வந்து காரி உமிழ்ந்து கொள்ளுங்கள், அது உங்களுடைய உரிமை. வாக்களித்த மக்களை இழிவுபடுத்துவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதை தான் நீங்கள் செய்கிறீங்க. இவிஎம்மை பற்றி பேசக்கூடிய எல்லோருமே நீங்கள் மக்களை இழிவுபடுத்துகிறாங்க.
கரெக்ட். இவங்க பாஜகவை இழிவுபடுத்துறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஓட்டு போட்ட மக்களை தான் இவங்க இழிவுபடுத்துறாங்க. அதே மாதிரி பாஜக எதிராக அரசியல் பண்றோம் சொல்லிட்டு இவங்க பண்ணக்கூடிய சில விஷயங்களா இருக்கு இல்லையா, ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசுறது, இங்களுடைய பெரும்பான்மையான மக்கள் இருக்காங்களே அவங்களுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசுறது, இந்த நாட்டிற்கு எதிராக பேசுறது, பாஜக கொண்டு வரக்கூடிய நல்ல நல்ல திட்டங்கள் அந்த திட்டங்களுக்கு எதிராக பேசுறது சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
பாஜகவை நீங்க அரசியல் ரீதியா எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா? தெரிவிங்க. ஆனா பாஜக இழிவுபடுத்துறோம், பாஜக எதிராக நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் பண்ற வேலைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தவறா இருக்கு, ரொம்ப ரொம்ப தவறா இருக்கு. அது மாதிரி இவங்க பண்றதுனாலதான் பாஜக பயங்கரமா வளருது. இப்போ ஒரு பேச்சுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஹிந்து மதம் குறித்து யாராச்சும் ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணி பேசினாங்கன்னா, ஹிந்து மதம் குறித்து அதோட பெருமைகள் குறித்து பேசினாங்கன்னா உடனே இவங்க எல்லாருமே என்ன பட்ட பேர் வைக்கிறாங்க, சங்கி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க, சங்கின்ற முத்திரை குத்திடுறாங்க. அவங்கள வலுக்கட்டாயமா பாஜக ஆதரவாளரா இவங்க மாத்திடுறாங்க. இங்க சங்கினாலே பாஜக காரன் தான்ப்பா, இவன் வந்து ஹிந்து மதத்தை குறித்து பேசுறா, சோ இவன் சங்கி தான்ப்பா, இவன் பாஜக காரன் தான்ப்பா அப்படிங்கிற ஒரு முத்திரையை இவங்க குத்திடுறாங்க. அதான் நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் இங்க சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ப சிதம்பரம் அவர்கள் இந்த இவிஎம்க்கு நான் முழு மனதோட சப்போர்ட் பண்றேன் அப்படி மாதிரி சொன்னதா திருமணி அவர்கள் சொல்றாரு இல்லையா? ஆக்சுவலி அவர் சொன்னாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. பட் கார்த்தி சிதம்பரம், ப சிதம்பரம் அவருடைய மகன், அவர் பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப வெளிப்படையாவே நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காரு, இவிஎம் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, பாஜகவை மக்கள் நம்புது, பாஜகவுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க, அவங்க வின் பண்றாங்க, அவங்க எங்களுக்கு ஓட்டு போடல நாங்க தோத்து போறோம், நாங்களும் அதே இவிஎம்ல தானே வெற்றி பெற்றிருக்கோம், அப்போ நாங்க வின் பண்ணும்போது அதை தப்பா சொல்ல முடியுமா? சோ இவிஎம்லாம் குறை கிடையாது, மக்கள் கிட்ட பாஜக செல்வாக்கு இருக்கு, மக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்க, மக்கள் பாஜகவை நம்புறாங்க, அதனால பாஜக வின் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சிதம்பரம் அவர்கள், காங்கிரஸை சேர்ந்த கார்த்தி சிதம்பரம் அவர்களே சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் சொல்லியிருப்பாரு, நீங்க இந்த இவிஎம் மீது ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறீங்க, ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறீங்க, இது மாதிரி நீங்க வைக்கிறீங்கன்னா நீங்க அதை பெரிய அளவுல போராட்டம் ஆர்ப்பாட்டம் இது மாதிரிலாம் பண்ணணும் இல்லையா? ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரியான கருத்துக்கள் சொல்றீங்க. உங்களுக்கு உண்மையாலேயே இவிஎம் மீது நம்பிக்கை இல்லைன்னா எல்லாருமே போயிட்டு கோர்ட்டுகளை போய் வழக்கு போட வேண்டியதானே, ஏன் நீங்க வழக்கு போடல? மக்களை சந்திச்சு நீங்க ஒரு பெரிய போராட்டத்தை பண்ண வேண்டியதானே, ஏன் போராட்டத்தை பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறாரு. எப்படி பண்ணுவாங்க? இவங்க கோர்ட்டுக்கு போனாங்கன்னா உண்மையாலேயே அவங்க தோத்து தான் போவாங்க. அதனாலதான் சிஏஏ, இந்த சிஏஏ இருக்கு இல்லையா, அதுக்கு கூட யாரும் கோர்ட்டுக்கு போக மாட்டேன்றாங்க. கோர்ட்டுக்கு போனா அந்த வழக்கு நிக்காது, சிஏஏ நிக்காது. அதே மாதிரிதான் இந்த விஷயமும், இந்த இவிஎம் விஷயமும் நிக்காது. அதனாலதான் இவங்க இங்களுடைய மக்களுக்கு பெரிய அளவுல இதுல அவேர்னஸ் இருக்காது இல்லையா? சோ மக்கள்கிட்ட பேசி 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 பிரெயின் வாஷ் பண்ணி ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. பட் அது இந்த காலகட்டத்துக்கு சரிப்பட்டு வராது. ஏன்னா ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு, அவங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் தெரிஞ்சிடும். அதனால இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு எதிராகவே போய் முடிஞ்சிருது. பாஜகவுக்கு எதிராக இவங்க எடுக்கக்கூடிய எல்லா ஸ்டெப்ஸுமே இவங்க தோல்வியை தான் அடையிறாங்க. அதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா அவங்க பண்ற விஷயம் தப்பு, அவங்க போற வழி தப்பு. அதனாலதான் அவங்க தொடர்ந்து தோல்வியை மட்டுமே சந்திக்கிறாங்க. அடுத்ததாக இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. பாஜகவை அகற்றுவதே இலக்கு, இந்திய கூட்டணியை கண்டு பிரதமர் அச்சத்தில் உள்ளார். பாஜகவை அகற்றுவதே இந்திய கூட்டணியின் இலக்கு, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு.
எனக்கு புரியல, எனக்கு உண்மையாலேயே புரியல. ஏன்னா மோடி அவர்கள் பயப்படுற மாதிரி இந்த புள்ளி வச்ச கூட்டணி அப்படி என்ன பெரிய விஷயம் பண்ணிட்டாங்க, என்னத்தை சாதிச்சு காட்டிட்டாங்க, எதனால மோடி அவர்கள் இந்த புள்ளி வச்ச கூட்டணியை பார்த்து பயப்படணும்? மோடி அவர்களுக்கு எதிராக இந்த புள்ளி வச்ச கூட்டணி செய்த எல்லா செயலுமே தோல்வியில தான் போய் முடிஞ்சிருக்கு. மோடி அவர்கள் எந்தெந்த மேடையில எல்லாம் ஏறுறாரோ அங்க இந்த புள்ளி வச்ச கூட்டணியை போட்டு பொல பொலன்னு பொலகிறாரு. இந்த புள்ளி வச்ச கூட்டணி உருவாக காரணமா இருந்த நபர் யாரு? நிதிஷ்குமார். அந்த நிதிஷ்குமார் இப்போ எங்க இருக்காரு? பாஜகவோட கூட்டணியில போயிட்டு ஐக்கியமாயிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவரு என்டிஏல சேர்ந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லிட்டு வராரு? நான் இதுக்கப்புறமா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கூட சேர மாட்டேன், நான் எப்பவுமே இந்த என்டிஏல தான் இருப்பேன், எப்பவுமே பாஜக விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வராரு. சரி, மோடி அவர்கள் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு பேச்சுக்கு பயப்படுறாருன்னே வச்சுக்கோங்களேன். மோடி அவர்களுக்கு எதிராக உங்களுடைய கூட்டணியில நீங்க யார பிரதமர் வேட்பாளரா நிக்க வைக்க போறீங்க, யாரு பிரதமர் வேட்பாளரா இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்களா? ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் தேர்தல் அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. இன்னமும் சீட் ஷேரிங் முடியல. பிரதமர் வேட்பாளர் யாருன்றதை நீங்க இன்னும் சொல்லல. இன்னும் எதுவுமே நீங்க உருப்படியா செஞ்சு முடிக்கல. இப்படிதான் இருக்கு இந்த புள்ளி வச்ச கூட்டணியுடைய லட்சணம். அப்படி இருக்கும்போது மோடி அவர்கள் எப்படி இந்த புள்ளி வச்ச கூட்டணியை பார்த்து பயப்படுவாரு? புள்ளி வச்ச கூட்டணிக்கு நீங்க யார பிரதமர் வேட்பாளரா சொல்ல போறீங்க? பப்புஜி அவர்களையா, மம்தா தீதி அவர்களையா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையா, இல்லைன்னா நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களையா? தெரியலையே, இன்னும் எதுவுமே முடிவு பண்ணலையே, யாரு வேட்பாளர்னு இன்னும் முடிவே பண்ணலையே. அப்படி இருக்கும்பொழுது மோடி அவர்கள் எப்படி இவங்களை பார்த்து பயப்பட போறாருன்னு தெரியல. அட்லீஸ்ட் மோடி அவர்கள் எதை பார்த்து பயப்படுறாரு அப்படிங்கிறதாச்சும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கலாம். பட் அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. சரி, நாம அடுத்த விவகாரத்துக்கு போயிடலாம். இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து இதை பாருங்க.
దోపిడీ జేపీ వెంచర్స్ పేరు మీద ఆ బినామీలు ఎవరో తెలుసు. ఆ ఐదు మంది
पवन, जरा पुलिस के लोग उनको नीचे उतारिए, नीचे उतारिए उनको। बिजली के तार है, आप क्या कर रहे हैं वहां? Please come down.
నేను చెప్ చెప్తాను.
आपकी जिंदगी हमारे लिए बहुत कीमती है, प्लीज नीचे आइए। आप मीडिया वालों ने आपकी फोटो ले ली है, आप नीचे आइए, आप नीचे आइए मेहरबान।
यहां जो पुलिस के लोग होंगे, इन सभी टावर पे जरा केयर करें, इसमें बिजली के तार हैं, अगर कुछ गलत हो गया तो हमारे लिए बहुत पीड़ादायक होगा।
நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆந்திரால ஒரு மாநாட்டிற்காக போயிருந்தாரு. அங்க பவன் கல்யாண் இருக்காரு இல்லையா, அவரு பயங்கர ஆக்ரோஷமா அங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து பேசிட்டு இருந்தாரு. பவன் கல்யாணுக்கு ஃபேன் பேஸ் வந்து பயங்கரமா இருக்கும், வெறி பிடிச்சவங்களா இருப்பாங்க. அவங்க இவங்க பேசுறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய இந்த டவர்லாம் இருக்கு இல்லையா, அந்த டவர் மேல ஏறி நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அதை கவனிச்ச நம்முடைய மோடி அவர்கள் பவன் கல்யாண் பேசிட்டு இருக்கும் பொழுது ரொம்ப ஆக்ரோஷமா பேசிட்டு இருந்தார் இல்லையா, அப்படி பேசிட்டு இருந்த அவரை நிறுத்திட்டு அவர் அந்த மைக்கு கிட்ட வந்து, தயவு செய்து நீங்க அது மாதிரி டவர்ல இருக்கிறவங்களா இறங்குங்க, நீங்க ஃபர்ஸ்ட் இறங்குங்க, நீங்க இருக்கிறதே ரொம்ப ரொம்ப ஆபத்தா இருக்கு, மீடியாக்காரங்க போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க, ஸோ நீங்க இறங்குங்க, உங்களோட உயிர் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஏதாச்சும் தப்பா நடந்து போச்சுன்னா அது சரியா இருக்காது, தயவு செய்து நீங்க இறங்குங்க, நீங்க கீழே இருந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மோடி அவர்கள் அவங்களுடைய மக்களை பார்த்து சொல்லியிருக்காரு. இந்த நேரத்துக்கு முன்னாடி நம்ம இந்த இவிஎம் பத்தி பார்த்திருந்தோம். இவிஎம் பாஜக ஹேக் பண்றாங்கன்னு மோடி அவர்கள் இது மாதிரிலாம் ஹேக் பண்றாரு, இது மாதிரி மக்களை ஏமாற்றிட்டு தான் வெற்றி பெறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா. மோடி அவர்கள் எப்படி இவிஎம் ஹேக் பண்றாரு தெரியுங்களா? இப்படிதான் இப்படிதான் மோடி அவர்கள் இவிஎம் ஹேக் பண்றாரு. மக்களோட மக்களா மோடி அவர்கள் இருக்காரு. ஏன்னா மனுஷன் அங்கிருந்து வந்தாரு, அங்கிருந்து வந்தாரு, கஷ்டப்பட்டு படிப்படியா படிப்படியா மேல வந்தவர் தான் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள். அதனால நம்முடைய மோடி அவர்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யார் கொடுப்பாருன்னா அங்களுடைய மக்களுக்காக தான். அந்த மக்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பாரு. இப்படிதான் மோடி அவர்கள் தொடர்ந்து இவிஎம் ஹேக் பண்ணி ஹேக் பண்ணி ஹேக் பண்ணி தொடர்ந்து வெற்றி வாகிய சூடிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமாவும் அவர் தான் சூட போறாரு. கடைசியாக தமிழக பாஜகவை சேர்ந்த திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் செய்த ஒரு தரமான சம்பவத்தை பார்க்கலாம். இதை பாருங்க. மக்களுக்கு எதிரானது திமுக அரசு, வானதி ஸ்ரீனிவாசன். திமுக அரசு மக்களுக்கு எதிரானதாக உள்ளது. சொத்து வரி, பத்திரப்பதிவு வரி உயர்வு என தாங்க முடியாத சுமையை மக்கள் மீது திமுக அரசு திணிப்பு. இருபத்தி எட்டு பைசா மோடி என்று அழைத்தால் ஜாஃபர் சாதிக் அறிமுகம் உள்ளதால் ட்ரக் உதயநிதி என்று அழைக்கலாமா? தேர்தல் பத்திரம் தொடர்பாக பாஜகவை கேள்வி கேட்கும் கட்சிகளிடம் விளக்கம் கேட்டால் பதில் இல்லை. பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன். வாரே வா, அண்ணாமலை அவர்கள் மாதிரியே பாஜக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் இப்ப மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. பல கட்சிகள்ல சொல்லுவாங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, இந்த தொகுதிகள்ல எந்த வேட்பாளர் நிக்கிறாரோ அவர் தான் இந்த கட்சியினுடைய தலைவர், அந்த தலைவர் தான் இந்த வேட்பாளரை நிக்கிறாருன்றதை நீங்க நினைச்சுக்கிட்டு அவருக்காக நீங்க வேலை பார்க்கணும், அவரை வெற்றி பெற செய்வதற்காக நீங்க உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா கட்சியில இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க.
அத பாஜக பிராக்டிக்கலா பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக பாஜக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அண்ணாமலை அவர்கள் மாதிரியே தரமான பதிலடிகளா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் இன்ஸ்டன்டா ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இத மாதிரி எல்லாம் செய்யறாங்க இல்லையா, இதுக்காகவே நாம தமிழக பாஜக நிர்வாகிகளை பாராட்டலாம், மனசார பாராட்டலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த அளவு யாரும் பெருசா தமிழக பாஜக இருக்கக்கூடியவர்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்க அவ்வளோ கேவலமா மோசமாலாம் பேசுவாங்க தமிழக பாஜக தலைவர்களை, தமிழக பாஜக நிர்வாகிகளை, பாஜக மூத்த தலைவர்களை, பாஜக தலைவர்களை, பிரதமர்களை, அமைச்சர்களை சொல்லிட்டு அவ்வளோ மோசமாலாம் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களா பெருசா அதுக்கு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. ரெஸ்பான்ஸ் பெருசா பண்ணதே கிடையாது. உங்களுக்கே அது நல்லாவே தெரியும். அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இந்த தமிழக பாஜக டோட்டலா மாறி போச்சு. தமிழக பாஜக மட்டும் கிடையாது, தமிழக அரசியல் களமும் டோட்டலா மாறி போச்சு. இதே ஸ்பீட்ல நீங்க வேலை பாருங்க, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல கணிசமான இடங்கள்ல பாஜக கண்டிப்பா வெற்றி பெறும். சோழதா கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.